எப்படி இருக்கணும் நம்மளுடைய விஷயம் அப்படின்னா, இறைவா நீ என்னை எப்படி வச்சிருக்கணும்னு நினைக்கிறியோ வை. இன்னைக்கு சந்தோஷமா இருக்கணுமா, நீ கொடுத்தது. இன்னைக்கு ஒரு துக்கத்தை அனுபவிக்கணுமா, அனுபவிக்கிறேன், அந்த சக்தியை நீ கொடுத்துரு. நீ மட்டும் என்னோடு இருந்தால் எப்பேற்பட்ட விஷயத்தையும் என்னால சமாளிச்சிட முடியும்.
என்ன வரம் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்ன வரம் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே.
இதையத்தானே எல்லாருமே ஆன்மீகவாதிகள், புராணங்கள், இதிகாசங்கள் நம்மை இந்த நிலையற்ற விஷயத்தில் இவ்வளவு மோகத்தை வைத்துக் கொண்டு ஒரு நாள் அது உன்னை விட்டு பிரியும் போது அந்த துக்கத்திலிருந்து உன்னால் வெளியே வர முடியலையே,
என்ன வரம் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே.
எதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறாய்?
என்ன வரம் தருவாய் பிரதி mantralaya வாசனே.
இந்த இடத்துல ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா,
கருணையின் வடிவமே கண் கண்ட தெய்வமே, கருணையின் வடிவமே கண் கண்ட.
பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அனைத்து ராகவேந்திர சுவாமி பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். mantralayத்தில் உள் இருந்து நம் அனைவரையும் அழைத்து கொண்டுதான் இறைவன் வீட்டிற்கு செல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்று வரையிலும் நமக்காக தவம் செய்யக்கூடிய ஒரு ஞானி தான் நம் ராகவேந்திர சுவாமிகள். அவருக்கு ரெண்டு முகம் இருக்கு. ஒன்னு அந்தர்முகம், பகிர்முகம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு. mantralayam அந்த பிருந்தாவனத்தில் அமர்ந்து கொண்டு ராமச்சந்திர மூர்த்தியையே தியானம் செய்யக்கூடிய ஒரு நிலை, அது அந்தர்முகம். தனக்குள் ராமனையே நினைத்து அவரே எல்லாம் என்று சதா சர்வ காலம் அவரை தியானிப்பதிலேயே இருப்பது அந்தர்முகம். பகிர்முகம் என்றால் அவரை தேடி யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுடைய என்ன பிரார்த்தனையாக இருந்தாலும் அதனை எப்படியெல்லாம் நிறைவேற்றுவது அப்படிங்கிறது பகிர்முகம். இப்போ சமீபத்துல பளிமார்மட்ட சுவாமிகள் வித்யா ஸ்ரீஷ தீர்த்தர் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். அது கன்னடத்துல இருக்கு. ஏன்னா ராகவேந்திர சுவாமிகளுடைய மகிமை சாமானியமானது அல்ல. தமிழ்நாட்டில் ஒரு மடம் எப்படின்னா ரொம்ப மடி மடி அப்படின்னா நேர ஸ்நானம் பண்ணிட்டு ஈரமாக வந்து ராகவேந்திர சுவாமிகளை என்ன சொல்றது பிரதட்சண நமஸ்காரம் செய்யற அளவுக்கு அந்த மடி கொஞ்சம் அப்படி மாறிச்சுன்னா உடனடியாக நாகம் வந்துருமா.
அப்பேற்பட்ட மடி அப்படிங்கிற ஆச்சாரம் இந்த விஷயத்தை அனுஷ்டானம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மடம். சரி, அந்த மடத்திற்கு நம்ம வித்யா ஸ்ரீஷ தீர்த்தர் வரார். வந்துட்டு இருக்கும்போது தூரத்திலிருந்து கவனிக்கிறார், ஒரு வயோதிகர், ஒரு அறுபது வயசு இருக்கும், வெள்ளை நிற தாடியோட வெளியே நின்று இருக்கார். வெளியே நின்று பார்த்து ராகவேந்திர சுவாமிகளை பார்க்கப்படும். அவரா இதா பேசுறார். பேசிண்டே பார்த்தா கண்ணுல தாரா தாரியா தண்ணி. அப்போ வித்யாசிரீஷ தீர்த்த அந்த பெரியவரை பார்க்கிறார். உள்ள வர்றதானே சாமி, நான் உள்ள வரக்கூடாது சாமி அப்படின்னு அவரா சொல்றார். என்ன கேட்டுன்னு இருக்கே, ரொம்ப பெரியவர் சாமி அவரு. என்னப்பா என்ன என்ன பெரியவர், என்ன சமாச்சாரம்? இல்லை சாமி, மூணு நாள் முன்னாடி என்னுடைய குழந்தை ஒரு பிளஸ் டூ முடிச்சுட்டு கல்லூரிக்கு சேரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதற்கு முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டணும். எனக்கிட்ட எங்க சாமி அவ்வளவு பணம் இருக்கு? அப்பா இன்னும் ஒரே ஒரு நாள் தான் டைம் இருக்கு, நாளைக்கு அந்த கட்டணத்தை கட்டிடணும்ப்பா அப்படிங்கிற. எனக்கு என்ன சாமி தெரியும், என்னை நம்பி யார் தருவா? வந்தேன், இங்கே ராகவேந்திர சுவாமிகள் இருக்கிறார். என்னுடைய மன குமரல சொன்னேன், நான் தான் படிக்கல ஐயா, என்னுடைய குழந்தையாச்சும் நன்னா படிக்கணுங்கிற ஆசை இருக்கு, ஆனா அந்த பணத்தை கட்டக்கூடிய சக்தி என்கிட்ட இல்லை, நீங்க தான் அனுகிரகம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு பிரார்த்தனை பண்ணு. பிரார்த்தனை பண்ணி வீட்டுக்கு போனா என்னுடைய பொண்ணு குதிச்சுன்னு இருக்கா. ஏமா என்ன ஆச்சு, குதிச்சுன்னு இருக்கையே என்ன ஆச்சு? அவ கையில பார்த்தா பணம் இருக்கு. அந்த பணம் எவ்வளவு அப்படின்னா முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா. ஆமா ஏதுமா இந்த பணம் அப்படின்னு ஒரு தாத்தா வந்தாரப்பா. சிறிய முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா பணம். அந்த பணத்தை அந்த பொண்ணு கிட்ட கொடுத்துட்டு அவர் பாட்டிக்கு போயிருக்கிறார். நான் சொன்னனே பகிர்முகம், யார் எப்ப கேட்டாலும் எந்த நேரத்துல அவளுக்கு என்ன வேணுமோ கொடுப்பவர் ராயருங்க. என்னன்னு தெரியல, அவர் பாட்டிக்கு வந்தாருப்பா, இதை என்கிட்ட கொடுத்தார். கொடுத்தது இருபத்தி எட்டாயிரம் இல்லை, எழுபத்தி ரெண்டாயிரமும் இல்லை. நீ என்ன கேட்டையோ அந்த பணத்தை சாட்சாத் பிரத்யக்ஷமா ராகவேந்திர சுவாமிகள் அவர் வீடு தேடி வந்து அவர் பொண்ணு கையில கொடுத்துட்டு போயிரு.
சாமி, அந்த காலேஜில் எவ்வளவு கட்டணம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மூணே மூணு பேருக்கு தான் தெரியும். ஒண்ணு நான், இன்னொன்னு என்னுடைய குழந்தை, மூணாவது ராகவேந்திர சுவாமி. மூணு நாள் முன்னாடி வந்து கண்ணீர் விட்டு கேட்டேன், சாமி இவரு என் வீட்டுக்கு வந்திருக்கிறார், எந்த ஜென்மத்துல நான் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கணும், எனக்கு பெரிய மந்திரம் எல்லாம் தெரியாது சாமி, உங்களை மாதிரி மடி ஆச்சாரம் அதெல்லாம் எனக்கிட்ட இல்லை. இந்த வார்த்தைகளை பலிமார் மட்டாதீசர் பதிவு செய்திருக்கிறார். ராகவேந்திர சுவாமிகளுக்கு எதிர்பார்க்கிறது பக்தி ஒண்ணுதான் ஐயா. உருகி அவரிடம் ஒரு பிரார்த்தனை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டா உடனடியாக நிறைவேற்றக்கூடிய கருணாமூர்த்தி இந்த கலியுகத்துல இன்னைக்கும் வாழும் மகான். ஆராதனை நமக்கு அவரை பார்க்க முடியல அல்ல அல்ல அல்ல, இன்னும் எத்தனையோ பேருடைய கனவிலும் நேரிலும் வந்து அவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் என்ன சொல்லுது அருள்கின்ற ஒரு மகான் இந்த உலகத்துல இருக்கிறார் அப்படின்னா அவர்தான் நம் gururajar. தயவு செய்து என்னைக்குமே அவரை விட்டுறாதீங்க. உங்களுடைய ஆத்மார்த்தமான பிரார்த்தனைகளை என்னைக்குமே அவர் நிராகரிப்பதில்லை. கருணாமூர்த்தி அவர். ஹரே ஸ்ரீனிவாசா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.